வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நடிகர் தனுஷ் அவர்களுக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஒன்று திரண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. தமிழகத்தினுடைய சினிமா துறையில மிக முக்கியமான நடிகருள் ஒருவரான தனுஷ் அவர்கள் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு, இயற்றியிருக்கிறாரு, படத்திற்கான கதை எல்லாமே எழுதியுமே இருக்கிறார். அதன் அடிப்படையில தற்போது அவர் நடித்து எழுதி வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு படம் என்பதுதான் raayan. இந்த படத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு விடயம் தான் பாமகவினருடைய கொந்தளிப்புக்கு காரணமா அமைந்திருக்கின்றது. இந்த படத்தை நாமளுமே பார்க்க நேர்ந்தது. இந்த படம் முழுவதுமே பார்த்தீங்கன்னாக்க பெரிய அளவுல வன்முறையையே உள்புகுத்தி இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் எந்த தருணத்துல எல்லா ஸ்கிரீன்லயும் கத்தி ரத்தம் கத்தி ரத்தம் சத்தம்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வன்முறையாலேயே இந்த படம் என்பது திணிக்கப்பட்டிருக்கின்றது. சரி, இது ஒரு படத்துக்கான சீக்வன்சி, இது வந்து அவங்க ஒரு ஸ்டோரி பேசிஸ்ல இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க, ஒரு தங்கச்சி பாசத்துல இருக்கிறது, அவங்கள ரிவெஞ்ச் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு இயல்பா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடலாம் அப்படின்னு கூட சிலர் சொல்லுவாங்க. அப்படியாக கடந்து போகிட வேண்டும் என்று நினைத்தாலுமே கூட அதுல வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் சீன்ஸ் எல்லாமே பெரிய அளவுல சமூகத்துல மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விடயமா அமைந்திருக்கின்றது. அந்த நடிகை, அதாவது அவனுடைய இரண்டாவது தம்பி, தனுஷோடைய இரண்டாவது தம்பி இருக்கிறான் இல்லையா, அந்த பையன் ஒரு பொண்ணை லவ் பண்றான். அந்த பொண்ணுக்கு இவனுக்கு அடிக்கடி பல்வேறு முரண்பாடுகள் ஏற்படுது. அப்ப அந்த பொண்ணு போயிட்டு நான் உனக்காக இருக்கிறேன், நீ எனக்காக இருன்னு சொல்லிட்டு சொல்ல, இவன் என்ன பண்றான், பார்ல ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு அந்த பொண்ணை பாக்குறதுக்காக வரான். நான் வந்து எப்போதுமே மட்டும் உன் கூட இருப்பேன், நான் உன்னை சந்தோஷமா பாத்துக்கிறேன், போய்க்கிறேன் வரேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுகிட்ட சொல்றான். அது கேக்குது, இதை நான் எப்படி நம்புறது, நீ வந்து இந்த மாதிரி அடிக்கடி சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல, நீ சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் உனக்கு ஒரு குவார்டர் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு குவார்டர் பாட்டில், அந்த புகைப்படத்தை பாருங்களேன், ஒரு குவார்டர் பாட்டில் எடுத்து அந்த பொண்ணு கையில கொடுக்குறான். அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அதை வாங்கிட்டு மடக்கு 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 மடக்குன்னு குடிச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும், யாரு, நம்மளுடைய தனுஷோடைய ரெண்டாவது தம்பியும் அந்த பொண்ணும், அதாவது தம்பினா அந்த படத்துல ரெண்டு பேரும் அங்க டான்ஸ் ஆடுற மாதிரி, போதையில டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு சீன் அமைச்சிருக்கிறாங்க. இந்த சீன் அப்படிங்கிறது பர்டிகுலர்லி இந்த டைமிங் பீரியட் அப்படிங்கிறது, இந்த குடிக்கிறதுல ஆரம்பிச்சு இந்த குடியில வந்து ஆட்டம் போடுற வரைக்கும் இந்த விடயம் என்பதுதான் தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. காரணம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி 12 ஆண்டு காலமா சொல்லிட்டு இருக்குது, சினிமா துறையில நடிக்கக்கூடிய நடிகர்கள், அப்படத்தினை இயக்கக்கூடிய இயக்குநர்கள், எழுத்தாளர்கள் எல்லாமே இந்த போதை வஸ்துக்கள் இல்லாத அளவிற்கு படங்களை எடுக்க வேண்டும். இதனை முழுமையாக நீங்க வந்து போக்க முடியலனாலுமே கூட ஒரு வெவ்வேறு மாதிரியான காட்சிகளை வந்து நீங்க உட்புகுத்தி இதெல்லாம் வந்து நீங்க தவிர்க்கணும்னு சொல்லிட்டு 12 ஆண்டு காலமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சி.
தமிழகத்தினுடைய மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாமே, அதாவது ரஜினிகாந்த் அவர்களுக்கு எதிர்ப்பாக அந்த பாபா படத்தெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அந்த பிரச்சனைக்கான காரணம் சொந்த காரணமா, சுய காரணமா, கட்சி ரீதியான காரணமா, அரசியல் காரணமா, தேர்தல் காரணமான்னு கேட்டா கிடையாது. நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த படத்துல முழுக்க முழுக்க சரக்கு, சிகரெட்டு இதுலயே நடிச்சிட்டு இருப்பார். இந்த காட்சிகள் எல்லாம் தடை செய்யணும், இந்த காட்சிகள் நடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பாமக அப்போ ஒரு பெரும் போராட்டத்தை பண்ணாங்க. முந்திரி காட்டுல பாபா படம்லாம் ஒண்ணு வரலாறுகள் உண்டு. அதற்கு பின்பா நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் தவறு ஒப்புக்கொண்டு அதற்கு பின்பா பல்வேறு படங்களை குறைச்சிக்கிட்டார். நடிகர் விஜய் அவர்கள் ஒரு படத்துல தயாரிப்பு நடந்து கொண்டிருக்கும் போது, ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்கும் போது இப்படிதான் ஐயா அவர்கள் சொல்ல, அவர் நான் மெட்டு பெரிய அளவுல சிகரெட் பிடிக்க மாட்டார். இப்ப அவ்வப்போது அவருமே வந்து சில காட்சிகள்ல பிடிக்க தொடங்கி இருக்கிறார். இப்படி தொடர்ந்து சினிமா துறையில நடக்கக்கூடிய போதை வஸ்துக்கள் மீதான அவலங்கள் குறித்து பாட்டாளி மக்கள் கட்சி தான் பேசிக்கிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் இந்த போதை வஸ்துக்கள் அடங்கி இருக்கக்கூடிய காட்சிகள் குறையும்னு பார்த்தா கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. சந்தோஷம்னா பாட்டின் போடுறது, துக்கம்னா பாட்டின் போடுறது, இந்த மாதிரி இந்த கலாச்சாரம், போதை கலாச்சாரம் என்பது நாட்டில் பெருகி வருவதை விட திரைப்படத்துல பெருகி வருது. சரி, இது ஒரு படத்துடைய கதை தானே, இதை வந்து நடிகர் தனுஷ் வந்து ஒரு நடிகர், இதை வந்து நீங்க பெருசுபடுத்துவீங்களா, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு பலரும் பல்வேறு கேள்விகளை எடுக்கலாம். ஆனா நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த படத்தை இயக்கியவரும், இந்த படத்திற்கான கதையை எழுதியவரும், இந்த படத்திற்கான பாடலை பாடியவரும், இந்த படத்தில் நடித்திருக்கவரும் தனுஷ் அவர்கள். அதனால முழு பொறுப்பும் அவருக்கே சாரும். இந்த விடயம், இந்த பர்டிகுலர் சீனு அண்ட் then படத்துல இருக்கக்கூடிய முழுமையான காட்சிகள் முழுக்க முழுக்க அந்த படத்துல போதை கலாச்சாரம் தான் பெரிய அளவுல ஊடுருவுது. இதனை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் பாக்குறாங்க. அந்தந்த காட்சிகள் எல்லாமே பார்த்து இணையதளத்துல தற்போது பெருமளவுல வைரல் ஆகிட்டு இருக்கிறாங்க. பாமகவினர் இந்த படத்துக்கு எதிராகவோ அல்லது நடிகர் தனுஷ் அவர்களுக்கு குறிப்பிட்டு எதிராகவோ கிடையாது. இந்த காட்சிகள் இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒன்று திரண்டி தங்களுடைய வலிமையான கண்டனங்களை, கருத்துக்களை இணையத்தின் வாயிலாக தற்போது பரவ செய்து கொண்டிருக்கிறார். ஒரு விஷயத்தை எப்போதுமே அந்த நடிகர்கள் புரிஞ்சுக்கிறது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் உங்களை முழுமையா பின்பற்றுறாங்க. இளைஞர்கள் எல்லாருமே இப்ப ராயன் படம் வந்துருச்சுல்ல, இந்த ராயன் படத்துடைய கெட்டப் எத்தனை பேர் போடுறான் பாருங்க. நடிகர் தனுஷுடைய ஃபேன்ஸ் எத்தனை பேர் இந்த கெட்டப்பை போடுவாங்கன்னு பாருங்க. அதை ஃபுல்லா வந்து மொட்டை மாதிரி முடி அடிச்சுட்டு, அடுத்தது இந்த டிஷர்ட் ஷர்ட்ஸ் எல்லாம் போட்டு, சொல்ல முடியாத அந்த ஆயுதம் இது இப்படி வச்சு குத்துறாருல, அந்த ஆயுதத்தின் மட்டும் உருவாக்கி வச்சுப்பான். இது ஒரு புதுவிதமான ஒரு ஆயுதம். இனிமேட்டு கொலை பண்றவன் எல்லாமே இந்த மாதிரியான ஒரு ஆயுதத்தையுமே தயார்படுத்தி வச்சுப்பான். இந்த மாதிரி கலாச்சாரம் சீர்கெட்டு இருக்குது. இப்ப பல பேர் சொல்லுவாங்க, படத்தை பார்த்ததெல்லாம் கெட்டு போறாங்களா? ஆமா, படத்தை பார்த்தா கெட்டு போறாங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? பல்வேறு கொலைகாரர்களுக்கும் கொள்ளைக்காரர்களுக்கும் படத்துல வரக்கூடிய காட்சியை வச்சுதான் அவன் எப்படி கொலை பண்ணுன்றதை நிர்ணயிக்கிறான். இப்போ ஒரு குத்து இவரு சொன்னார், ப்ளூ சட்டி மாறன் குத்தூசி கோவிந்தன் வச்சிருக்கலான்னு. அந்த மாதிரி ஒரு குத்தூசி வச்சுக்கிட்டாரா, இனிமேட்டு பல பேர் அந்த மாதிரி வச்சு சொருவிப்பான் இடுப்புல வண்டியிலன்னு. அப்ப ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் நடிகர்கள் எல்லாமே.
நீங்க செய்யக்கூடிய செயல் அப்படிங்கிறது உங்கள் பின்னால் இருக்கக்கூடிய பின்பற்றுபவர்களுக்கு நல்வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும். மாறாக அவர்களை தீய வழிக்கு ஆட்கொணர்வதாக இருக்கக்கூடாது. இதனை கண்டித்தும் இதனை எதிர்த்தும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகர்கள், பாமகவில் பயணிக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே இந்த படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளுக்கு எதிர்ப்பு கண்டனங்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும், எல்லாருமே கண்டனம் தெரிவிக்கணும். படத்துல ஆபாசம் இருக்குதுன்னா ஆபாசம் தான் சுட்டி காட்டணும். படத்துல போதை கலாச்சாரத்துக்கு வந்து பெரிய அளவுல வந்து ஸ்ப்ரெட் பண்ற மாதிரி இருக்குன்னா சுட்டி காட்டணும். படத்துல வன்முறை இருக்குதுன்னா தவிர்க்க சொல்லணும். இங்க இருக்கக்கூடிய இயக்குநர்கள் டீம், நடிகர்கள் டீம் கேட்கறது ஒண்ணுதான். இந்த மாதிரியான ஆபாசமற்று, போதையற்று, வன்முறையற்று ஒரு படத்தை உங்களால இயக்க முடியாதா? இப்படி இயக்குனாதான் மக்கள் வந்து பார்ப்பாங்கன்ற ஒரு சூழலை நீங்க தான் உருவாக்கி இருக்கிறீங்க. அந்த சூழலை தயவு செஞ்சு மாத்துங்க. உங்களால முடியும். உங்களை பின்பற்றக்கூடிய எண்ணற்ற பல்வேறு இளைஞர்களுடைய வாழ்க்கை நாசமாகி விடுவதற்கு இயக்குநர்களும் நடிகர்களும் காரணமாக அமைந்துவிடக் கூடாது. அதனை ஒருபோதும் பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்றுக்கொள்ளாது, அதற்கு எதிராக இருக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.